மதுரை வாடிப்பட்டி அருகே ஐயப்பன் மண்டல பூஜை. செம்மினிப்பட்டி திருக்கோவிலில் திரளான பக்தர்கள் சாமி தரிசனம். மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி அருகே இயற்கை எழில் கொஞ்சும் சிறுமலை அடிவாரத்தில் அமைந்துள்ள செம்மினிப்பட்டி கிராமத்தில் பழமை வாய்ந்த பாரம்பரியமிக்க ஆதி வடிவுடையாள் சமேத ஆதி ஈஸ்வரன் திருக்கோவில், அக்கினி கருப்பசாமி, ஆதி சங்கரலிங்க ஈஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. மாமன்னர் குலசேகர பாண்டியன் காலத்தில் இருந்தே வணங்கி வழிபட்டு வரும் இத்திருக்கோவிலில் சுற்று வட்டாரத்தில் உள்ள பதினெட்டு பட்டி கிராம மக்களால் வழிபடும் முக்கிய ஸ்தலமாக திகழ்கிறது. இந்த சிறப்பு மிக்க திருக்கோவிலில் ஐயப்பன் பக்தர்கள் மற்றும் ஆதி கொற்றவை அறக்கட்டளை சார்பில் மாபெரும் மண்டல பூஜை சிறப்பாக நடைபெற்றது. ஐயப்ப பக்தர்கள் ஒன்றிணைந்து பக்தி பாடல்கள் பாடி ஐயப்பனை பக்தி பரவசத்துடன் வழிபட்டனர். தொடர்ந்து பஜனை நிகழ்வுகள் நடைபெற்றதுடன் ஐயப்ப சுவாமிக்கு சிறப்பு பூஜைகளும் அபிஷேக ஆராதனைகளும் மிகுந்த பக்தியுடனும் பாரம்பரிய முறைப்படியும் நடத்தப்பட்டன. இந்த மண்டல பூஜையில் கலந்து கொண்ட திரளான ஐயப்ப பக்தர்களுக்கும் ஆதிக்கொற்றவை அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களும் திருக்கோவிலில் நிர்வாகத்தின் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது.
வீரமணி கண்டனை தமிழ் சொல்லெடுத்து பாடுவோம் சுந்தரேச மைந்தனை. சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா. ஏய்.